Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீட்ரூட் வச்சு ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்டியான மசால் வடை எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நான் வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம வந்து துவரம் பருப்பு சேர்த்தாச்சு. இதுக்கு அடுத்ததாக நான் வந்து கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் எடுக்கிறோமோ அதில் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். ஹாஃப் கப் வந்து போட்டிருக்கேன். நான் வந்து கடலைப்பருப்பு வந்து ரொம்ப அதிகமாக போடாமல் பாதி அளவுக்கு நான் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். போட்டிருக்கிற துவரம் பருப்பு கடலைப்பருப்பு இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பருப்பை வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட நான் வந்து ஒரு அஞ்சு மிளகா வத்தல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து ஊற வச்சுக்குவோம். நல்லா நமக்கு ஊறி வந்துடும். அதுக்காக நான் வந்து பருப்போடு சேர்த்து நான் இது எல்லாத்தையுமே நான் வந்து ஊற வச்சு வச்சுக்க போகிறேன். இப்போ நமக்கு இந்த பருப்பு எல்லாமே நல்லா ஊறி வரணும். ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற விட்டுடுவோம். இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு பாருங்கள். பருப்பெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இந்த அளவுக்கு நமக்கு ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியை எல்லாம் வடியை வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சிருவோம். இது கூட நான் வந்து ஒரு நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நல்லா நான் இந்த மாதிரி பூ மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயும் போட்டு செய்யும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் மிக்சி ஜாரில் நான் வந்து தண்ணியெல்லாம் வடியை வச்சுட்டு நான் வந்து பருப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து ஊற வச்சிருக்கிற பருப்பை வந்து ரெண்டு பேட்சாக நான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம போட்டுருவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா நான் வந்து கரகரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் வந்து பருப்பு ஊறினதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாத்தையும் வடியை வச்சுட்டு சேர்த்துருக்கேன். தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக நம்ம தெளிச்சிட்டு நம்ம வந்து அரைக்கணும். ஏன்னா நம்ம வந்து தட்டி போட போகிறோங்கனால ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. அதனால நான் வந்து விட்டு விட்டு நான் இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு இதை அரைச்சிட்டு இந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கெட்டியாக இருக்கணும். நான் வந்து கொஞ்சம் கரகரப்பாக தான் நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். மிளகா வத்தல் மட்டும் நமக்கு மசிஞ்சிருக்கான்னு பார்த்துட்டு பருப்பு எல்லாமே நல்லா ரெண்டு ரெண்டாக நமக்கு இருக்கிற மாதிரி நல்லா கரகரப்பாக நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்த பேட்சுக்கும் இருக்கிற ஊற வச்சிருக்கிற எல்லா பருப்பையும் நான் வந்து ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதையும் நம்ம வந்து இதே மாதிரி கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம்.
இப்போ நான் வந்து அரைச்சது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சாச்சு. இந்த பீட்ரூட் மசால் வடைக்கு போட வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து இன்றைக்கி சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் போட்டோன்னா தான் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதனால் ஒரு இருபத்தஞ்சி வெங்காயம் வரைக்கும் நான் வந்து எடுத்துட்டு தோல் உரிச்சிட்டு அதை வந்து ஃபைனாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாயும் ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததான் நம்ம போட போகிறது பீட்ரூட் தான். நம்ம வந்து நல்ல ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட் நான் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துட்டு தோல் சீவிட்டு எந்த அளவுக்கு நம்மளால் ஃபைனாக கேரட் துருவிலேயே நமக்கு வந்து இருக்கிறதுலே பொடிசாக இருக்கிற மாதிரியான துருவியில் நம்ம இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு வந்து எண்ணெயில் பொரிக்கும் போதே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். நீங்கள் பெரிய இதில் துருவினீங்கன்னா அது வந்து வேகாமல் அது நமக்கு தனியாக தெரியும். அதனால நம்ம இந்த அளவுக்கு பொடிசாக துருவி வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். சின்ன பீட்ரூட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதே இது சின்னது இல்லாமல் பெரிய பீட்ரூட்டாக இருந்ததுன்னா நீங்கள் பாதி பீட்ரூட் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வடமாவில் ஒவ்வொன்றா சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு நான் வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த ரெண்டுத்தையும் நான் வந்து சேர்த்துடுறேன். இது கூட நான் வந்து தேங்காய் துருவலும் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருவோம். இது போடும்போது நம்மளுக்கு வடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து துருவி வச்சிருக்கிற பீட்ரூட்டையும் சேர்த்துக்கிறேன். வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். எல்லா பக்கமும் நல்லா நமக்கு வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு வந்து பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நான் வந்து சின்ன சின்ன வடையாக நான் வந்து தட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. மிதமான சூட்டில் தான் நம்ம வந்து பொரிக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து சேர்த்துருவோம். ரொம்ப அதிகமான சூடும் இருக்கக்கூடாது, சூடு வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு உள்ளேயும் வெந்திருக்கணும், வெளியிலையும் கிறிஸ்பாக இருக்கணும். அதிகமான சூடு இருந்ததுன்னா நமக்கு வந்து உள்ளே வேகாமல் இருக்கும், வெளியில் மட்டும் நல்லா கிறிஸ்பாக வந்துடும். அதனால் மிதமான சூட்டில் வச்சு இதை பொரிச்சு எடுக்கணும். எங்கெங்கே கேப் இருக்கோ அங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி தட்டிட்டு ஒரு தடவையில் நான் வந்து ஒரு அஞ்சாறு வடை போ வர்ற மாதிரி போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா நமக்கு செவந்து வந்துடுச்சு. அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன்.
நல்லா கொஞ்சம் நிறம் மாறி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இதை திருப்பி போடணும். மறுபக்கமும் நல்லா வெந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா நமக்கு நிறம் மாறி நல்லா கிறிஸ்பாக வர ஆரம்பிச்சிச்சு. அப்படியே நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பீட்ரூட் மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடு தொட்டு சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து டீ டைம் ஸ்நாக்ஸாக நான் இதை வந்து செய்கிறேன். ஆனால் இதை சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வடை பண்ணிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து அடுத்ததும் சேர்த்துடுறேன். அடுப்பை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சேர்த்துக்கிறேன். பீட்ரூட் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் பீட்ரூட் வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பீட்ரூட் வடை செய்யுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் நமக்கு நல்லா செவந்து வந்துருச்சு. அப்படியே நான் மெதுவாக திருப்பி போட்டுடுறேன். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நம்ம வந்து திருப்பி போட்டோம்னா நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். நமக்கு வந்து வடை தட்டி போடும்போது நல்லா டார்க்காக இருந்தது. அது வேக வேக நமக்கு வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும். அதை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம் உள்ளே நல்லா வெந்து வந்துட்டு இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுடுவோம். இப்போ நான் வந்து திருப்பி போட்டாச்சு. இது நல்லா நமக்கு வந்து வெந்து வரட்டும். மறுபக்கமும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்துடுவோம். ரெண்டு பக்கமும் நல்லா நமக்கு வந்து பொரிஞ்சு நல்ல வடை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நான் வந்து எடுத்துக்கிறேன். நம்மளுடைய பீட்ரூட் மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயை வடியை வச்சுட்டு நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய பீட்ரூட் மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து இதில் பீட்ரூட் போட்டு பண்ணியிருக்கனால பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கும் வச்சுக்கலாம். அதே நேரத்தில் சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.